அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்க வேண்டும். கோவை மறைமாவட்ட ஆயரும் பிஷப் அம்புரோஸ் கல்லூரியின் தலைவருமான டாக்டர் தாமஸ் அக்குவினாஸ் கோவையில் பேட்டி. கோவை சுங்கம் பைபாஸ் அருகே உள்ள பிஷப் அம்புரோஸ் கல்லூரி கடந்த 1997ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தற்பொழுது இக்கல்லூரியானது தரம் உயர்த்தப்பட்டு 2024ஆம் ஆண்டு முதல் தன்னாட்சி கல்லூரிக்கான அங்கீகாரம் இக்கல்லூரிக்கு கிடைத்துள்ளது. அதேபோல் கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளி CBSE அங்கீகாரம் பெற்றுள்ளது. இந்த இரண்டு மகிழ்ச்சிகளை கொண்டாடும் வகையில் இன்று பிஷப் அம்புரோஸ் கல்லூரி வளாகத்தில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கோவை மறைமாவட்ட ஆயரும் பிஷப் அம்புரோஸ் கல்லூரியின் தலைவருமான டாக்டர் தாமஸ் அக்குவினாஸ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பள்ளி மற்றும் கல்லூரியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறும்பொழுது, பிஷப் அம்புரோஸ் கல்லூரி அனைத்து ஏழை எளிய மாணவிகளுக்கும் மக்களுக்கும் கல்வியை வழங்குவதற்காகவும் மாணவர்களின் எதிர்காலத்தின் தேவைக்கேற்ப பாடத்திட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் தன்னாட்சி கல்லூரியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்தோம். தற்போது தன்னாட்சி கல்லூரிக்கான அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அதேபோல் கார்மல் கார்டன் பப்ளிக் பள்ளி பெற்றோர்களின் விருப்பத்திற்கேற்ப CBSE பாடத்திட்டத்தை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டோம். தற்பொழுது CBSE அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இந்த இரண்டும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை அளிக்கிறது. கத்தோலிக்க மறைமாவட்டத்தின் லட்சியம் தொண்டு செய்வதாகும். இதில் கல்வி தொண்டு முக்கிய குறிக்கோளாக கொண்டுள்ளோம். குறிப்பாக கல்வியை வியாபாரமாக இல்லாமல் அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்கும் வகையில் மாணவர் சேர்க்கைக்கு குறைந்த கட்டணத்தை வழங்கி வருகின்றோம். இதில் அனைத்து ஏழை எளிய மாணவர்களும் மக்களும் பயன்பெற்று எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மறைமாவட்ட முதன்மை குரு ஜான் ஜோசப் ஸ்டேனிஸ் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். கல்லூரியின் செயலாளர் அருட்தந்தை டாக்டர் RDE Jerome வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர். பீட்டர் ராஜ், பள்ளி முதல்வர் உஷா ராணி, ரோமன் கத்தோலிக்க பள்ளியின் பொறுப்பாளர் ஆரோக்கிய தசேசு மற்றும் கோவை மறைமாவட்ட பொருளாளர் ஆண்டனி செல்வராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கி இவ்விழாவில் RC குழு உறுப்பினர்கள், பாதிரியார்கள், கன்னிகஸ்திரிகள், பள்ளி கல்லூரி துணை முதல்வர், டீன் மற்றும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த மறை மாவட்டம் நாம் அனைவரும் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம், நன்றி <clears throat> செலுத்துகின்றோம். அவரோடு சேர்ந்து உழைத்த ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். எங்கள் நிர்வாக குழுவிற்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். கத்தோலிக்க மறைமாவட்டத்தினுடைய ஒரே லட்சியம் தொண்டு செய்வது. அந்த தொண்டிலே சிறப்பான தொண்டு கல்வி தொண்டு. இந்த கல்வி தொண்டு எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டும். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு, வாழ்க்கையின் ஓரத்தில் இருக்கின்ற மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த திட்டங்களை கொண்டு வந்தோம். இங்கு.